Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 4 வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணங்கள் வரைதல், construction of triangle. ஸோ இந்த டாபிக் தான் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முக்கோணங்கள் வரைதல், construction of triangle. முந்தைய வகுப்பில் பக்கங்கள் மற்றும் கோணங்கள் கொடுக்கப்பட்டால் முக்கோணங்கள் வரைதல் பற்றி பார்த்தோம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 9th 8th ஸ்டாண்டர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம் வரையணும்னா ஸோ அந்த பக்கத்தோட லென்த் இந்த மாதிரி கொடுத்தா நம்ம போடுவோம். இல்லை ரெண்டு பக்கத்தோட லென்த் கொடுத்து ஒன்றுக்கு ஆங்கிள் கொடுத்தாங்கன்னா இந்த ஆங்கிள் 9 டிகிரி, இந்த ஆங்கிள் 60 அப்படின்னு போட்டிருந்தோம். ஸோ அந்த மாதிரி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைப், அதாவது முக்கோணங்கள் ஃபர்ஸ்ட் டைப், அடிப்பக்கம் உச்சிக்கோணம் மற்றும் அடிப்பக்கத்திற்கு வரையப்படும் நடுக்கோடு. ஸோ அடிப்பக்கம் உச்சிக்கோணம் அடிப்பக்கத்திற்கு வரையப்படும் நடுக்கோடு, இந்த டேட்டாஸ் கொடுத்து எப்படி நம்ம முக்கோணம் போடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அது பார்க்கும்போது அடிப்பக்கம் உச்சிக்கோணம் அடிப்பக்கத்தோட வரைகோடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் உச்சிக்கோணம் அடிப்பக்கத்திற்கு வரையப்படும் குத்துக்கோடு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ட்ரையாங்கிள் இதை எடுத்துட்டீங்கன்னா இதுதான் வந்து அடிப்பக்கம், உச்சிக்கோணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சிக்கோணம். அடிப்பக்கத்திற்கு வரையப்படும் குத்துக்கோடுனா ஸோ இந்த உச்சிக்கோணத்தை வந்து ஒரு பர்டிகுலர் லைன் வரைவாங்க. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா குத்துக்கோடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணு ஓடுக்குமே. தேர்ட் டைப், அடிப்பக்கம் உச்சிக்கோணம் உச்சிக்கோணத்தின் இரு சமவெட்டி. அதாவது உச்சிக்கோணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிவிஷனாக பிரிக்கும். ஸோ அந்த இரு சமவெட்டி சந்திக்கும் புள்ளி. ஸோ இந்த மாதிரி இந்த டேட்டாஸ் கொடுத்து எப்படி முக்கோணம் வரையுது. ஸோ இந்த மூணு டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி முக்கோணம் வருதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணம் வரையறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கணும். அதாவது கோணம் தீட்டாவை உள்ளடக்கிய கொடுக்கப்பட்ட கோடு துண்டின் மேல் அமைந்த வட்டப்பகுதியை வரைதல். ஃபர்ஸ்ட் பேசிக் மெத்தட், ஒரு முக்கோணம் வரையணும்னா இந்த பேசிக் மெத்தட் இருக்கும். அதாவது கோணம் தீட்டா வச்சிருக்கிற மாதிரி ஒரு வட்டப்பகுதி வரையணும். ஸோ அதான் வந்து பேசிக் இது. ஸோ அது எப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். வரைமுறை.
ஸோ இது ஒரு ரெஃபரன்ஸ் டயக்ராம் வச்சுக்கோங்க. படி 1. ஸோ வரையும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், ஏபி என்ற கோடு துண்டு வரைக. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா ஏங்கிற பாயிண்ட்டும் பிங்கிற பாயிண்ட்டும் இருக்கிற மாதிரி ஒரு கோட்டு துண்டு. ஸோ இங்கே இருக்கிற இந்த கோட்டு துண்டை நம்ம வரைகிறோம். ஸோ அது அப்ராக்சிமேட் ஏதோ டைமென்ஷன்லாம் வந்துருங்க, ஒரு 5 சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் எடுத்து 5 சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் போட்டுக்கணும். இந்த பாயிண்ட் ஏ, இந்த பாயிண்ட் பின்னு வச்சுக்கோம். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பு, புள்ளி ஏயில், அதாவது செகண்ட் ஸ்டெப்ல புள்ளி ஏயில் triangle BAE equal to theta என மாதிரி ஏஇ வரைக. அதாவது என்ன சொல்றாங்கன்னா அடுத்தது இந்த ஏபிங்கிற லைன் வரைஞ்சிட்டோம். ஸோ இந்த ஈங்கிற பாயிண்ட் எப்படி வரைகிறாங்கன்னா, ஸோ இந்த லைன்ல இருந்து அதாவது பாகைமானி, ஸோ பாகைமானி எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து இந்த பாகைமானி வந்து மிட் பாயிண்ட் வந்து இந்த ஏங்கிற பாயிண்ட்ல தொடர மாதிரி வச்சுட்டு, அதாவது பிலோ 90 டிகிரியில் ஏதாச்சும் ஒரு ஆங்கிளுக்கு ஒரு லைன் வரைங்க. ஸோ அந்த லைன்ல வந்து ஈங்கிற நேம் மென்ஷன் பண்ண சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் வந்து தீட்டான்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஃபார் எக்ஸாம்பிள் 60 டிகிரி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஏங்கிற பாயிண்ட்ல கரெக்டாக பாய்மானியே இந்த சென்டர் பாயிண்ட் வச்சுட்டு 60 டிகிரியில் வர இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். ஸோ அந்த பாயிண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கேலில் அந்த பாயிண்ட்லேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ண லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இ போட்டு ஈன்னு கொடுக்கணும். ஓகே, ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்சு. ஸோ அடுத்த ஸ்டெப், ஸ்டெப் 3, ஏஎஃப் பர்பண்டிகுலர் ஏஇ வரைக. அதாவது இந்த ஏபி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலாரிட்டி வரைய போகிறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிலேருந்து இந்த ஒரு ஆங்கிளுக்கு ஒரு லைன் வரட்டுமா? ஸோ அந்த லைன்லேருந்து ஏஇ, அதாவது இந்த ஏஎஃப் ஏஇ, இந்த ஏஇக்கு பர்பண்டிகுலர் ஒரு லைன் வர சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகைமணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுட்டு பர்ஃபெக்டாக இங்கேருந்து 90 டிகிரின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். ஸோ அந்த பாயிண்ட் 90 டிகிரியில் ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். அதாவது இந்த ஈங்கிற லைன் ஏஇங்கிற லைனை ரெஃபரன்ஸாக வச்சு அந்த பாயிண்ட் பர்பண்டிகுலர்ல ஒரு பாயிண்ட் வச்சிங்கன்னா 90 டிகிரியில் ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேலில் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அந்த பாயிண்ட் எஃப்னு போடணும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டெப்பு. ஸோ இப்போ இந்த லைன் நம்ம ஆல்ரெடி வரைஞ்சிருப்போம். அந்த லைன்லேருந்து பாய்மணி வச்சு ஒரு பாயிண்ட் வச்சு இந்த லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஃப். ஸோ பர்பண்டிகுலராக வரைஞ்சிட்டோம். அதுக்கு பர்பண்டிகுலராக இதுக்கு 90 டிகிரி மைனஸ் தேட்டான்னு போட்டிருக்காங்கன்னா இதுலேருந்து கழிச்சு 90 டிகிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 60 டிகிரி இருக்குன்னா இங்கே 30 டிகிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஓவராலாக இது ஓவராலாகவே நம்ம 90 டிகிரின்னு எடுத்திருக்கோம். அதனால அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த் ஸ்டெப், ஏபிக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது ஏஎஃப்ஐ ஓயில் சந்திக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏபிக்கு மையக்குத்து கோடு வர்றாங்க. ஸோ இப்போ மையக்குத்து கோடுன்னா எப்படி இருக்கும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் வந்து மையக்குத்து கோடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மையக்குத்து கோடு எப்படி வர்றாங்கன்னா, இப்போ ஒரு லைன் ஏபின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த லைன்ல ஆஃப் டிஸ்டன்ஸ்க்கு மேல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்குன்னா இதோட ஆஃப் 2.5. ஸோ 2.5னா இந்த ஏங்கிற பாயிண்ட்ல இருந்து காம்பஸ் வச்சு 2.5க்கு மேலே எவ்வளோ இருக்கும், ஒரு 3ங்கிற ஒரு ஆர்க்கு. ஸோ இந்த 2.5க்கு மேலே என்ன இருக்கும், ஒரு 3 இல்லை 4 அந்த மாதிரி. ஸோ 4 எடுத்துங்க. ஸோ ஸ்கேலில் வந்து காம்பஸில் 0லேருந்து 4ன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் காம்பஸில் மெஷர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த காம்பஸில் மெஷர் பண்ண வேலையை எடுத்து ஏங்கிற பாயிண்ட்ல வச்சு மேலே அப் டு எங்கெங்கே போதோ பெரிய ஒரு ஆர்க் வெட்டிங்க. ஓகேவா? அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆர்க் எந்த இடத்துல வெட்ட போகுதுன்னு தெரியல. அதாவது இந்த லைனுக்கு மிட்ல தான் வரப்போகுது. ஸோ அப்போ அந்த மிட்டுக்கு வர அளவுக்கு ஒரு ஆர்க் வெட்டிங்க. அதே ஆர்க்கை வந்து டவுன்வர்ட்ஸ் டுவர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ் ஒரு ஆர்க்கு, சேம் டைமென்ஷன் மாறாம அதே காம்பஸை பி பாயிண்ட் வச்சுட்டு இங்க ஒரு ஆர்க்கு. ஸோ அந்த ரெண்டு ஆர்க்கும் கட் ஆகிற மாதிரி. ஸோ அதே மாதிரி இங்க ஒரு ஆர்க்கு வச்சுன்னா ரெண்டு ஆர்க்கும் கட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு ஆர்க்கு கட் ஆகிற இடத்துல ஒரு பாயிண்ட்டை பாயிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இங்கேயும் பாயிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஒரு லைனை வச்சு ஆட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பர்பண்டிகுலரா. ஸோ இப்போ நாங்கள் வந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் ஆகும். அந்த லைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஃப்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே நம்ம ஒரு லைன் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கோம். அதை வந்து ஓங்கிற பாயிண்ட்ல மீட் பண்ணும். ஓகேவா? அந்த ஓங்கிற பாயிண்ட்ல மீட் பண்ணும். ஸோ அதுதான் வந்து படி 4ல வந்து பார்த்தீங்கன்னா ஏபிக்கு வரையப்படும் மைக்குத்துக்கான வந்து A5 oil சந்திக்கிறதுன்னு சொல்றாங்க. ஸோ அப்புறம் அந்த பாயிண்ட் இங்கே இந்த ஏபி லைன் கட்டாது பார்த்தீங்கன்னா அது ஜின்னு நம்ம வச்சுக்கணும். ஸோ இது மைக்குத்து கொடுங்கனால 90 டிகிரி சிம்பிள். ஸோ இந்த சிம்பிள் போட்டிருக்கான ஒரு லைனுக்கு அது 90 டிகிரி மீன் பண்ணுது. இதுதான் ஃபோர்த் ஸ்டெப். ஸோ படி 5, ஓவை மையமாகவும் ஓஏவை ஆரமாகவும் கொண்ட ஒரு வட்டம் வரைக. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபைனலாக போட்டு வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மையக்குத்து கோடு இதெல்லாம் போட்டு ஆட் ஆன் பண்ணி இப்போ என்ன வந்திருக்கு. ஸோ இந்த ஏபி லைன் போட்டோம், இந்த ஆர்ச்சை போட்டு, இந்த ஏஎஃப் லைன் போட்டு, இந்த மையக்குத்து கோடு போட்டு ஓங்கிற பாயிண்ட் வச்சிட்டோம். ஸோ இந்த ஓவை மையமாகும். ஸோ அதாவது ஒரு காம்பஸ் எடுத்து இந்த ஓங்கிற பாயிண்ட் சென்டர் பாயிண்டை வச்சுக்க சொல்றாங்க. ஓஏவை ஆரமாகும். அதாவது ஒரு சர்க்கிள் வரணும்னு நம்மளுக்கு என்ன வேணும், ஆரம், ரேடியஸ் வேணும். ஸோ அதாவது இந்த ஏ வந்து ஆரமாக வச்சுக்க சொல்றாங்க. ஸோ ஓங்கிற பாயிண்ட்ல இருந்து காம்பஸ்ல ஏங்கிற பாயிண்ட்டுக்கு வச்சுட்டு ஒரு ரொட்டேட் பண்ணி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ண சொல்றாங்க. ஸோ அப்படி ஃபார்ம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சர்க்கிள் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒன் பை என்ன பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த லைனை போட்டோம், அதுக்கப்புறம் இந்த ஏங்கிற ஆங்கிள் அப்ராக்சிமேட்டாக போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஏஎஃப்ங்கள 90 டிகிரி ஆங்கிள் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிக்கு இந்த மைய குத்து கோடு போட்டோம். மையக்குத்து கோடு போட்டுட்டு அதுலேருந்து இங்கே வெட்டுச்சு பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்லேருந்து ஓ ஏ ஆரம்பம் வச்சு இந்த சர்க்கிள் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன போறோம்னா வட்டத்தின் மேல் ஏதோ ஒரு புள்ளி சி ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு அப்ராக்சிமேட் டைமென்ஷன் தானே. ஸோ நம்மளா ஒரு ஆர்க் வந்து இந்த இடத்துல வெட்டிக்கிறோம், சில அப்ராக்சிமேட்டா வெட்டிட்டு அதில் என்ன பண்றோம்னா இந்த ஏசியும் இந்த பிசியும் ஜாயின் பண்றோம். ஸோ அந்த ஆங்கிள் தீட்டா. ஸோ இந்த தீட்டா நம்ம எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் சேமா இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த ட்ரையாங்கிள் கன்ஸ்ட்ரக்ஷனோட மெயின் பாயிண்ட். ஸோ அப்போ அந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் சேமா இருக்கும். ஸோ அப்போ இது ரெண்டு இருக்கிறதுனால முக்கோணம் ஏசிபி ஆனது தீட்டாவோட மட்டப்பகுதி ஆகும். ஸோ இப்போ தீட்டா ஆங்கிளில் உள்ளடக்கணும் நம்ம ஒரு ட்ரையாங்கிள் ஏசிபி ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ஸோ நெக்ஸ்ட் வர வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லைன் போட்டு இந்த பர்பண்டிகுலர் லைன் வரைகிறது, இந்த சர்க்கிள் போடுறது, இந்த மைக்கத்து கொடு போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேலோட்டமாக சொல்லேன். ஸோ அதனால இந்த வீடியோ இன்டெப்த்தாக இந்த வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் 1 முக்கோணம் வரைதல் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.